என்ன மக்களே, சாயா எல்லாம் குடிச்சியா?
என்ன, எனக்கு சாயங்காலம் ஷவர்மா வேண்டி தெரியலா?
உனக்கு என்ன வேணாம்னு சொல்லு மக்களே, அப்பா வாங்கி தரலாம்.
உங்கள்ட்ட எனக்கு ஒரு காரியம் சொல்லணும் அப்பா. நான் ஒரு பையல லவ் பண்ணி.
என்ன தட்டி?
குட்டி சைனி உறங்காஜிய.
எங்கிட்டுல வந்த?
நான் பதிவா வார இடத்தோடி தான் வந்தேன். போமா. இது என்னத்த?
துணி ஆண்டாம்மா, பின்ன மாறுறது.
கடவை நிறைய துணி எடுத்தா போறாது, கைப்பிடி அளவுங்க உருப்படி வேணும். வண்டி ரெடி, எனக்கு ஓடியா. உன் கொம்மை ஒரு ஒட்டியானம் உண்டாது எடுத்தியா? கொப்ப வட்டி விட்ட பணத்தை எல்லாம் கொண்டு ஒதுக்கி. யாரடி யாரடி?
கேட்டு திறந்தில்ல இருக்கு.
நான் பழக்க தோசத்துல அப்படி யாரு ஊருக்கு கடந்து யாரு?
ஒரு தூக்கு வைக்கங்க.
The next day.
நான் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தொடாத்தாந்தா ஒட்டியானத்தை எடுத்துட்டு போயிட்டா பத்தியா?
60 பவுன் மொத்தமா போச்சு.
சகுவை, அது யாரு வாரது? நம்ம பிள்ளைய போல இருக்கு.
உம்ம பிள்ளை தான்.
அப்பா அவசரப்பட்டுட்டேன் அப்பா. அப்பா ப்ளீஸ்.
என்ன மாதிரி வந்த ஒரே நாள்ல?
சும்மா இருடி அம்மா அடிச்ச.
சும்மா இருடி அம்மா. அம்மா விളിச்சாதான் கொன்னு போடுவேன். போனே இல்லாட்டி என்னத்துக்கிட்டி வந்த ஒரே நாள்ல? இனி ஊர்ல எப்படி தலை கட்ட முடியாங்க? எடுத்து வந்தேன்னு.
அந்த பையில வீட்டுல கக்கூஸ் இல்லடி அம்மா.
கக்கூஸ் இல்லையா?
பெண்ணே உன்னால் முடிகிறதே.